இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எந்த நேரம் பார்த்தாலும் சிடு சிடுன்னு கோவத்தோட இருப்பாங்க. அவங்க ஏன் இப்படி கோவத்தோட இருக்காங்க?
அவங்க கடுகு அதிகமாக சாப்பிட்றாங்க.
கடுகு சாப்பிட்றாங்களா?
ஆமாம்,
என்னென்ன சொல்றீங்க?
கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் குறையாதுன்னுவாங்க.
அதனால கடுகு சாப்பிட்றா கோவமா இருக்காங்களா?
ஆமாம், அதனால கடுகு சாப்பிட்றாங்க.
இப்போ அவங்கள கோவத்தை குறைக்கணும் அப்படின்னா
கோவத்தை குறைக்கணும்னா ஏலக்காய் சாப்பிடணும்.
என்ன சொல்றீங்க? ஏலக்காவா?
ஆமாம், ஏழைகளுக்கு வந்து ஏலக்காய் தானே. எல்லாம் ஏழையெல்லாம் கோவப்பட்டா காடு தாங்குமா நாடு தாங்குமா?
ஏலக்காய் சாப்பிட்டா கோவம் போயிடும்.
ஆமாம், ஏலக்காய் சாப்பிட்டா கோவம் குறைஞ்சிரும்.
பணக்காரங்களா இருந்தாங்கன்னா?
பணக்காரன் தான் பணங்காரங்க சாப்பிடுங்க தம்பி.
நக்கல்யா அவனுக்கு.
அண்ணே, இது கோபால் பல்பொடி கண்டுபிடிச்சது யாருண்ணே?
நம்ம கோபாலுதான்.
கோபாலா? அது யாருண்ணே?
ஆமா, நம்ம கோழிக்கடை நம்ம ஏரியாவில் இருக்காப்புல கோழிக்கடை கோபாலு.
ஆ ஆ ஆ
அவர் தான் டெய்லி பல்லு விளக்கிட்டு இருப்பாப்புல காலையிலேயே.
ஆ
அப்போ கோபால் பட்டி தான் யூஸ் பண்ணுவாப்புல.
அண்ணா அவர் தான் கண்டுபிடிச்சிருப்பாரா?
அவர் தான் கண்டுபிடிச்சிருப்பாப்புல.
ஆ ஆ.